ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு அதிர்ச்சியான ஒரு செய்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பருக்குள்ளே இதை நீங்கள் பண்ணியே ஆகணும். நம்ம அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணிபுரியக்கூடிய எம்ப்ளாயீஸ்க்காகட்டும் டீச்சர்ஸ்க்காகட்டும் அனைவருக்குமாக பள்ளி கல்வித்துறை இயக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. அதில் வந்து ஒரு அதிர்ச்சியான தகவல் இருக்குது. இந்த சுற்றறிக்கையின் தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு வைத்திருக்காங்க. அதாவது உங்கள் மாவட்டத்தில் உள்ள ஊழியர்கள் ஆசிரியர்கள் சிலர் வந்து போலி சான்று கொடுத்து வேலையில் அமர்ந்திருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கதா குறிப்பிட்டிருக்காங்க. இதனால் நம்ம அரசாங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. பள்ளி கல்வித்துறையின் கீழ் அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய எல்லா எம்ப்ளாயீஸும் டீச்சர்ஸும் குறிப்பாக டென்த்து அப்புறம் டுவெல்த்து மார்க் ஷீட்டு அப்புறம் diploma in technical education mark sheet இது மாதிரி எல்லா கல்வி சான்றிதழ் பார்த்தீங்கன்னா அதனுடைய உண்மைத்தன்மையை சான்றை வந்து கண்டிப்பாக சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Genuineness Certificate பார்த்தீங்கன்னா கட்டாயம் சமர்ப்பிக்க சொல்லியிருக்காங்க. இதற்கான கடைசி காலக்கெடு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே பண்ணியாகணும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் மாதம் இறுதிக்குள்ளே அனைவரும் தங்கள் கல்வி சான்றிதழ்களாக உண்மையானவைன்ட்டு நிரூபிக்க சம்மந்தப்பட்ட கல்வி வாரியங்களிடமிருந்து Genuineness Certificate வாங்கி சமர்ப்பிப்பது மிகவும் அவசியம் சொல்லியிருக்காங்க. இந்த உத்தரவு வருவதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா சமீப காலமாக பல அரசு துறைகளில் போலி சான்றிதழ்கள் கொடுத்து வேலையில் சேர்ந்ததாக பல வழக்குகள் புகார்கள் வந்திருக்கு. எக்ஸாம்பிள் சொன்னோம்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்தில் ஒரு ஆசிரியர் வந்து போலியான பிஎட் பட்டம் கொடுத்து வேலையில் சேர்ந்ததாக கண்டறியப்பட்டு பல ஆண்டுகளாக அவர் வேலையை பார்த்த வந்த நிலையில் ஒரு சிறிய தவறு காரணமாக அவருடைய உண்மை பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்கு. இதே போல் பல ஆண்டுகளாக சம்பளம் வாங்கி கொண்டிருக்கும் போலி சான்றிதழ் ஊழியர்களை கண்டுபிடிக்க தான் அரசாங்கம் இந்த கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. போலி சான்றிதழ் கொடுத்து வேலைக்கு சேர்ந்தவர்கள்லாம் உடனடியாக கண்டறியப்பட்டு பணி நீக்கம் செய்யப்படுவார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் மீது சட்ட ரீதியாக கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இத்தனை ஆண்டுகள் வாங்கிய சம்பளத்தையும் திரும்ப பெற வாய்ப்பு இருக்குது. அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா உங்களுடைய டென்த்து டுவெல்த்து சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் diploma in technical education, B Ed, M Ed, இது மாதிரி எல்லா கல்வி சான்றிதழுடைய அசல் நகல் எல்லாமே தயாராக வைத்துக்கொள்ளுங்க. உடனடியாக சம்மந்தப்பட்ட பல்கலைக்கழகம் அல்லது கல்வி வாரியங்கள் அணுகி உங்கள் சான்றிதழ்கள் எல்லாமே உண்மையானவை என்பதற்கான Genuineness Certificate பெற விண்ணப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. கடைசி நேர அவகாசம் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே இதை பண்ணியாகணும். சான்றிதழ் வாங்கத்தில் பெரிய தாமதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் சீக்கிரமாக பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இது உண்மையிலே பார்த்தீங்கன்னா நேர்மையாக வேலை பார்க்குற ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் போலியான வழியில் அரசு வேலையை பெற்றவர்களுக்கு இது வந்து ஒரு பெரிய சவாலாக இருக்கும். தமிழக அரசு இந்த கடும் நடவடிக்கை மூலமாக நிர்வாகத்தில் உள்ள போலி தன்மையை முழுமையாக நீக்க முடிவு எடுத்திருக்காங்க. சரி நண்பர்களே, தமிழக அரசோடைய இந்த அதிரடி நடவடிக்கை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பதிவை நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.